திருச்சிற்றம்பலம். பேராயிரம் பரவிவானோரேத்தும் பொம்மானே விரிவிலாடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீர நோய் தீர்த்து அருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயள திஞ்சிலை கொண்ட போரானை புள்ளிருக்கும் வழுவூரானை போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே. தமிழ் சைவ பெருங்குடி மக்களே, தமிழ் சைவ பெருங்குடி மக்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை கூறி வைக்க விரும்புகின்றேன். தொன்மையிலும் தொன்மை நிறைந்த ஒரு ஆலயங்கள் யாழ்ப்பாணத்து வலிகாமம் வடக்கிலே சரித்திர பிரசித்தி வாய்ந்த ஆலயங்கள் மூன்று. ஒன்று கீரிமலை நகுலேஸ்வரம், அடுத்து மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில், அடுத்து தெல்லிப்பளை துர்க்கை அம்பாள் ஆலயம். இந்த மூன்று ஆலயங்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்து சமமாக செயல்படுகின்ற ஆலயங்களாகும். இந்த ஆலயங்களின் வரலாறு மிகவும் தொன்மையிலும் தொன்மையானது. இந்திய தவமுனிவர் நகுலமுனிவர் வந்த இடமாதலால் அந்த நகுலமுனியின் நகுலமுனம் முகம் மாறியதன் பின் அது கீரிமலை நகுலேஸ்வரம் என்னும் பெயர் பெற்றது. அதுபோல சோழ அரசனின் குமாரி மாருதப்புரவல்லி குதிரை முகத்தோடு வந்து அந்த குதிரை முகம் நீங்கி மனித முகம் வந்த காரணத்தினாலே அதை மாவிட்டபுரம் என்றும், இலுப்பஞ்சோலையிலே மறைவாக இருந்து இலங்கையில் முதல் முதல் தனி கோயிலாக அமைந்தது தெல்லிப்பளை துர்க்கை அம்பாள் ஆலயம். அன்னையும் அத்தனும் மகனும் ஒன்று சேர்ந்து இருக்கின்ற அந்த வலிகாமம் வடக்கிலே இந்த ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழுக்கு பங்குனி உத்திரத்திலே ஏப்ரல் பதினோராம் தேதி மாவைக்கந்தனுடைய அந்த பிரமாண்டமான மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலே விரிசடை கடவுளின் மைந்தன் அன்னையினுடைய புத்திரன் அப்பனுடைய அந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நிறைவேறுவதற்கு கோடாறு கோடி நிதி தேவையாக இருக்கின்ற காரணத்தினால் மாவை ஆதீனகர்த்தா அவர்கள் இதை உலகுக்கு அறியப்படுத்தி தங்களால் தர வேண்டிய நிதிகளை எல்லாம் தந்து முருகப்பெருமானுடைய திருவருளை நிறைவாக பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று கூறுகின்றார். அவருடைய கூற்றுக்கு அமைய அடியார்களாகிய நீங்கள் எல்லோரும் அந்த முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகத்துக்குரிய நிதியை அந்த கோயில் ஆதீனகர்த்தாவுக்கு அனுப்பி அந்த கும்பாபிஷேகத்தில் நீங்கள் எல்லோரும் வந்து கலந்து அந்த விழாவை சிறப்பித்து, நாமெல்லாம் இந்த உலகத்திலே நிலையில்லாதவர்கள், ஆனால் இறைவன் ஒன்றுதான் நிலையானது. அந்த நிலையான பொருளுக்கு நாங்கள் எல்லோரும் எங்களால் செய்யக்கூடிய என்னென்ன உதவிகளோ அவையெல்லாம் செய்து ஆலயத்தை மேம்படுத்தி அடுத்து தொடர்ந்து ஆடி அமாவாசையை அந்தமாக கொண்டு இருபத்தி ஐந்து நாட்கள் மகா அதாவது பிரம்மோற்சவம் நடைபெறுகின்ற காலமும் இந்த ஆண்டிலே நிச்சயமாக நடைபெற இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது நகுலாம்பிகை சமேத நகுலேஸ்வர பெருமானுக்கு மகோற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்திலும் மகோற்சவ பிரதம குருவாக செயல்படுபவர் எங்களுடைய மாவை ஆதீனகர்த்தா அதாவது மகாராஜஸ்ரீ ரத்னசபாபதி குருக்கள் ஐயா அவர்கள்தான் அந்த நகுலேஸ்வரம் ம மகோற்சவத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். நேற்றைய தினம் நான் அங்கே சென்ற பொழுது அவர் எனக்கு சில கருத்துக்களை சொன்னார். மாவட்டம் கந்தசாமியாருடைய கும்பாபிஷேகம் நிறைவுபடுத்து படுத்துவதற்கு நிறைவான நிதி தேவையாக இருக்கின்ற காரணத்தினால் உலகத்திலே வாழுகின்ற அனைத்து சைவ தமிழ் பெருங்குடி மக்களும் தந்து நிதி நிதியுதவி செய்து உதவுமாறும் ஆலயத்துக்கு வந்து ஏ எல்லா நிகழ்விலும் கலந்து கொள்ளுமாறும் உங்களை அன்பாக வேண்டுகின்றார். ஆகவே அவருடைய விண்ணப்பத்துக்கு ஏற்பதான் இதை உங்களுக்கு ஒலிப்பதிவு செய்கின்றேன். நீங்கள் எல்லோரும் இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு இறைவனுடைய துணை ஒன்றுதான் வேண்டும். ஆகவே விரிசடைக் கடவுள் திரிபுரம் எரித்த திரிபுர நாயகன் உமாதேவி நாயகன் அந்த நாயகன் மைந்தன் தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாவை கந்தப்பெருமானுக்கு நீங்கள் எல்லோரும் உங்களாலே இயன்ற நிறைவான உதவிகளை செய்து இந்த மண் நீண்ட காலமாக போக முடியாமல் இருந்து இப்பொழுது போய் அவையெல்லாம் படிப்படியாக வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே அவ அவற்றுக்கெல்லாம் நீங்கள் நிச்சயமாக அந்த தெய்வ நம்பிக்கையோடு அந்த பணியை செய்ய வேண்டும் என்று வேண்டி நாங்கள் எல்லோரும் தமிழினம் தலைநிமிர்ந்து வாழ எல்லாம் வல்ல மாவை கந்தன், நகுலாம்பிகை சமேத நகுலேஸ்வர பெருமான், அன்னை துர்காதேவி, இந்த மும்மூர்த்திகளும் பழமையும் புதுமையும் நிறைந்த தொன்மையிலும் தொன்மையான ஆலயங்கள். இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் ஏற்கனவே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வரலாறு அழியாமல் நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும். சொல்லுவார்கள், எங்களுக்கு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்கின்று. உண்மையிலே அந்த தொப்புள் கொடி உறவு மாவிட்டபுரம் கந்தசாமியாருக்கும் கீரிமலை நகுலேஸ்வரன் ஆலயத்திலும் தான் நிறைவாக இருக்கின்றது. காரணம், அங்கே தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அந்த அந்தண சிவாச்சாரியார்களுடைய தொடர்பு நிறைவாக நடைபெறுகின்ற இடம் என்றால் இந்த ஆலயங்களிலே தான் இது தொன்று தொற்று நடைபெற்று வருகின்றது. ஆகவே இந்த விழாவையும் சிறப்பாக நிறைவு செய்வதற்கு நீங்கள் உலகம் வாழ் தமிழ் மக்கள், சைவ மக்கள், இந்து மக்கள் எல்லோரும் ஒத்துழைக்க அந்த ஆதீனகர்த்தாவினுடைய கருத்தை உங்களுக்கு கூறி நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.